Hello மக்களே, welcome to Mighty Feathers. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா அகலியில லொக்கேட் ஆயிருக்க ஆக்சி வேலி ரெசார்ட்டுக்கு தான். ஸோ ஆக்சி வேலி ரெசார்ட்ல என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம கூட ஷேர் பண்றதுக்காக வில்சன் பிரதர் வந்திருக்காங்க. Hi brother, உங்களை பத்தி சொல்லுங்க.
Hello madam, என்னோட பேர் வில்சன் மேடம். நான் இங்கே ஆக்சி வேலி ரெசார்ட்டோட பிஸ்னஸ் ஹெட்டாக இருக்கேங்க. ஸோ எங்களுக்கு இங்கே ப்ராப்பர்ட்டி ஆனைக்கட்டி, கோயம்புத்தூர் ஆனைக்கட்டி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இடம்.
ஆமா.
ஸோ அதுலேருந்து ஒரு 15-20 மினிட்ஸ் ட்ராவல் டைமில் அகலின்னு ஒரு லொக்கேஷனில் நம்மளோட ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டட் ஆயிருக்குங்க.
ஓகே ஓகே. ஸோ இப்போ அகலிக்கு வரணும், அதாவது இந்த எக்ஸாக்ட் லொக்கேஷனுக்கு வரணும் அப்படின்னா நிறைய பேத்துக்கு ஆப்வியஸா கொஞ்சம் வழியெல்லாம் தெரியாது. ஸோ அதுக்கு நீங்க ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
நமக்கு ட்ராவல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது. ஃப்ரம் ஏர்போர்ட் டு நம்மளோட லொக்கேஷன்ஸ்க்கு பண்ணலாம்.
Oh okay
Then bus stands, Gandhipuram bus stand, Coimbatore railway station, அங்கேருந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணலாம்.
okay.
ஸோ சப்போஸ் கஸ்டமர் வேறு ஏதாவது லொக்கேஷன் கேட்குறாங்க, இப்போ அப்ராட்லேருந்து வர கஸ்டமர்ஸ், சில கஸ்டமர்ஸ் துபாய் கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து கொச்சி ஏர்போர்ட் வருவாங்க. ஸோ அங்கேருந்து வேணும்னா கூட எங்கேருந்து கஸ்டமர் கேட்கலாம், அங்கேருந்தே பண்ணலாம்.
Oh
ஈவன் ஃப்ரம் நிறைய சென்னையிலேருந்து கூட நமக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வராங்க, அங்கேருந்துமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
super. Okay, super brother. நம்ம ரெசார்ட் இண்டஸ்ட்ரியில எவ்வளோ நாளா இருக்கு பிரதர்?
டூரிசம் பிஸ்னஸில் வந்துட்டு this is our 10th year step in ஆயிருக்கோம்.
Oh nice. Okay.
So not only a tourism business, we have a real estate business also.
Oh okay.
Yes.
நம்ம ரெசார்ட்ல இப்ப யாராச்சும் புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க என்ஜாய் பண்றதுக்கான அம்யூனிட்டிஸ் என்னென்னலாம் இருக்கு?
So usually நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து இது 5 ஸ்டார் அம்யூனிட்டிஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இது.
Okay
so நம்மளோட செக் இன் டைம் பார்த்தீங்கன்னா 2 o'clock check in, next day 12 o'clock வந்து check out time. In between time ஒரு நாள் கஸ்டமர் ஸ்டேக்கு வராங்க அப்படின்னா ரெசார்ட்டில் பார்க்கறக்கே நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ஓகே
ஸோ வெளியே போய் பார்க்கணுன்னு கூட டைம் அவங்களுக்கு தேவையே படாது.
ஓகே.
ஏன்னா 2 o'clock வராங்கன்னா செக்இன் முடிச்சுட்டு லஞ்ச் முடிச்சுட்டு தென் அவங்க வந்து ஸ்விம்மிங் பூல் அக்சஸ் பண்ணலாம், இண்டோர் அவுட்டோர் கேம் யூசேஜ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 7 o'clock மேலே நம்ம வந்து காமன் கேம்ப் ஃபயர் கண்டக்ட் பண்ணுவோம். டிஜே மியூசிக்ஸ் இருக்கும், karaoke musics and then tribal dances, then tribal music இருக்கும்.
Oh super. Oh
நைட் 8 till 10 o'clock வரைக்கும் அந்த ப்ரோக்ராம் 8 o'clockலேருந்து 10 o'clock வரைக்கும் இருக்கும். So follow that அங்கேயே நம்ம பஃபே லஞ்ச் டின்னர் நம்ம கொடுப்போம்.
okay okay.
Morning வந்து நம்ம வந்து every morning 6:30 to 7 o'clock வந்து ஒரு பை நேச்சர் வாக் மாதிரி கூட்டிகிட்டு போவோம். ஸோ நம்ம ரெசார்ட்லேருந்து ஒரு ஹில் வியூ பாயிண்ட் இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போவோம்.
Oh super. Okay
ஸோ அது கஸ்டமர் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு சேம் கேம்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அவங்க 12 o'clock அவங்க செக் அவுட் வரைக்குமே அந்த ஃபெசிலிட்டிஸ்க்கே அவங்களுக்கு வந்து டைம் சரியா இருக்கும். ஸோ 2 நாள் கஸ்டமர் பிளான் பண்ணி வராங்க அப்படின்னா, ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்க கஸ்டமர் நியர்பைங்கனால ஜஸ்ட் அங்கேருந்து ஒரு 1 hour travel டைம்னால ஒரு நாள் வந்து ரிலாக்ஸேஷன் போயிடுவாங்க.
okay. Correct. ம்.
இதே Tiruppur, Erode, other location, south Tamil Nadu, கேரளாலேருந்து வர கஸ்டமர்ஸ் ஒரு 2 நாள் ப்ரிஃபரபுளாக வருவாங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டே எடுக்கும்போது வந்து Jeep Safari போகலாம், அவங்களுக்கு Spa உள்ள இருக்கு நம்ம கிட்ட, அந்த Facilities எடுக்கலாம்.
Oh super. Oh okay okay.
நியர்பை டூரிசம் பிளேஸ்ன்னு பார்த்தா சலீம் அலி சென்டர் இருக்கு. அது போக சைலண்ட் வேலி வந்து எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஓகே. ஆமா.
அது மண்டே டு சாட்டர்டே முன்னாடி ப்ரியரா புக் பண்ணி தான் வரணும் அங்கே.
ஓகே.
ஸோ அங்கே இருக்க வைல்ட் அனிமல்ஸ் பார்க்கறக்காகவே ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் உள்ள வந்து டிரைவே போகணும்.
ஓகே. ஸோ
இப்போ வந்து நீங்க அந்த சைலண்ட் வேலி நீங்க போகணும் அப்படின்னா ப்ரியராகவே அவங்களோட ஆன்லைன்ல போர்ட்டலை புக் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஸோ அங்கே புக் பண்ணிட்டு நீங்க நம்ம ரெசார்ட்டுக்கு சொல்லிட்டீங்க அப்படின்னா நம்ம இங்கே புக் பண்ணிக்குவோம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேணா கூட இங்கேருந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
Oh, awesome. Super.
So இந்த மாதிரி அடிஷ்னல் ஃபெசிலிட்டிஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு.
பிரதர், நீங்க சொன்னது போக வேற ஏதாவது அடிஷனல் டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கா?
இந்த சைலண்ட் வேலி இல்லாம நிறைய பேர் மக்களுக்கு வந்து ஊட்டி, கொடைக்கானல், மூணார் தான் வந்து மெயினா டூரிசம் லொகேஷன் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓகே.
ஸோ கோயம்புத்தூருக்கு நியர்பைல இப்படி ஒரு ஸ்பாட் இருக்குன்றத நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதாவது நம்ம கோயம்புத்தூர் மக்கள் மட்டும் சொல்ல, சவுத் தமிழ்நாடு ஆகட்டும், கேரளா ஆகட்டும், நார்த்ல இருந்து வர கெஸ்ட்டுக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த மூணு லொகேஷன் ப்ரைமா தெரியும், ஊட்டி, கொடைக்கானல், மூணார்.
ஓகே. ம். ம்.
அப்போ இங்க வந்துட்டு நமக்கு வந்து டூரிசம் பிளேஸ்ன்னு பார்க்கும்போது the world second tastiest water Siruvani river நம்ம ரெசார்ட் பக்கத்துலேயே தான் இருக்கு. ஸோ ரிவர் டிப் போகலாம்.
ஓ, சூப்பர். ம்.
பவானி ரிவர் நம்ம இங்கே பக்கத்துல இருக்கு.
ஓகே.
பர்லிக்காடு இக்கோ டூரிசம் இங்க பக்கத்துல தான் இருக்கு.
ஓகே.
நம்ம ரெசார்ட்ல இருந்து இன்னும் நியர்பை லொகேஷன்ல வந்து முள்ளின்னு சொல்லி ஒரு வழி இருக்கு. அது ஆக்சுவலா இப்போ நம்ம ரோடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு.
ஓகே. ஆமா.
இப்போ ஊட்டியெல்லாம் வந்து கோயம்புத்தூர் டு ஊட்டி போறாங்கன்னா மேட்டுப்பாளையம் போய் மேட்டுப்பாளையம் வழியா ஊட்டி போறாங்க இல்லையா? It's almost 4-4.5 hours time ஆயிரும். பீக் சீசன்ல வந்து 5 ஹவர்ஸ்க்கு மேலே டிராவல் ஆயிடுது. இந்த முள்ளி ரோடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 1-1.5 ஹவர்ஸ்ல அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா கோயம்புத்தூர் மக்கள் நம்ம ரெசார்ட் வழியா தான் அவங்க ஆக்சுவலா வந்து நியர்பை வழியா தான் அவங்க வந்து ஊட்டியை சீக்கிரம் போயிடலாம்.
ஓ, ஓகே.
ஸோ நீங்க பாக்குற அந்த ஹில் வியூ வந்துட்டு நமக்கு வந்து இதுதான் வந்து நீலகிரியோட லாஸ்ட் வில்லேஜ், it's Kinnakurai.
Okay.
அந்த வில்லேஜோட வியூ தான் அது.
ஓ, சூப்பர். பிரதர், நீங்க இவ்ளோ விஷயம் சொல்லியிருக்கீங்க. சோ இதெல்லாம் வந்துட்டு ஹேண்டில் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு பெரிய பிளானே வச்சிருப்பீங்க. சோ ஒரு நாளைக்கு அப்படிங்கும்போது எத்தனை பேர் இங்க அகாமடேட் நீங்க பண்ணுவீங்க?
இங்க ஆஸ் ஆஃப் now நம்ம கிட்ட வந்து 86 ரூம்ஸ் நம்ம கிட்ட இப்போ அவைலபிளா இருக்கு.
ஓ, ஓகே.
இதுல வந்து ரூம் கேட்டகரிஸ் நிறைய இருக்கு. So it starts by standard category இருக்கு, நெக்ஸ்ட் டீலக்ஸ், அப்புறம் சூப்பர் டீலக்ஸ் அண்ட் பூல் வில்லான்னு சொல்லி 4 கேட்டகரி நம்ம கிட்ட இங்க இருக்கு.
Okay.
நம்ம கிட்ட இப்போ சில ஹனிமூன் கப்பிள்ஸ் எல்லாம் ப்ரிஃபரபிளா வந்து நம்ம வந்து பூல் வில்லா கேட்டகரி எடுப்பாங்க.
ஓகே. Okay.
Hill view suit room இருக்கு. அந்த டாப் ஹில் வியூல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஹில் வியூ சூட் ரூம்ல நம்ம வந்து suppose they want a candle light dinner அந்த மாதிரினா ப்ரைவேட்டா நம்ம கொடுக்கலாம்.
ம்.
அவங்களுக்கு பிரைவேட் ஸ்விம்மிங் பூல் அந்த பூல் வில்லால வந்துடும். இது போக டீலக்ஸ் அண்ட் சூப்பர் டீலக்ஸ் கேட்டகரியில் நிறைய ஃபேமிலி கெஸ்டஸ் இங்கே நிறைய வந்து ஸ்டே பண்ணுவாங்க. Being our inter 5 star property நமக்கு வரது எல்லாமே மோஸ்ட்லி ஃபேமிலி க்ரௌட் ஜாஸ்தியாக இருப்பாங்க. அது போக வந்து கார்பரேட் கிளைண்ட்ஸ் நிறைய அங்கே மீட்டிங்ஸ் நிறைய கண்டக்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
We have a conference call இருக்கு. அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் வந்து நிறைய meetings we are conducting.
Okay.
So நிறைய கார்பரேட்டோட மீட்டிங்ஸ் நடந்திருக்கு. ஸ்டே மட்டும் இல்லாமல் இங்கே டே அவுட்ஸும் நிறைய வருவாங்க.
ஓ, சூப்பர்.
ஸோ இது இன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு போகலாம், ஒரு சண்டே ஒரு வீட்டில் வந்து போர் அடிக்குது, ஒரு ஷார்ட் டிரைவ் வரலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கூட நமக்கு வந்து டே அவுட்டோட டைமிங் வந்து morning 10 to evening 5 o'clock.
ம். Okay.
So அந்த டைம்ல ஈவினிங் 10 o'clock வந்தாங்கன்னா நமக்கு அரைவலில் welcome drink, buffet lunch, evening ஒரு ஹை டீ ஸ்நாக்ஸோட கொடுத்துட்டு அவங்க ஸ்விம்மிங் பூல் அக்சஸ் பண்ணிட்டு இண்டோர் அவுட்டோர் கேம்ஸ் விளையாடிட்டு ஒரு மெமரபுளாக இங்கிருந்து அவங்க வெளியே போகலாம். நான் ஸ்டே மட்டும் தான் வரணும்னு கிடையாது, டே அவுட்ஸும் நம்ம கிட்ட பேக்கேஜஸ் இருக்கு.
Super.
For ஃபேமிலிக்கும் சரி, ஈவன் கார்பரேட் கிளைண்ட்ஸ்க்கும் சரி.
ஓகே. நீங்க வந்துட்டு முன்னாடி நம்ம இன்ட்ரோடக்ஷன்ல கேட்கும் போதே சொல்லியிருந்தீங்க டூரிசம் அண்ட் ரியல் எஸ்டேட் அப்படின்னு. ஸோ டூரிசம் பத்தி இவ்வளோ நேரம் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. ரியல் எஸ்டேட் என்ன பண்றீங்கன்னு எங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்றீங்களா?
ரியல் எஸ்டேட் பொறுத்த வரைக்கும் நீங்க எங்கேயுமே போக வேண்டாம்.
ஓகே.
இதே ப்ராப்பர்ட்டியில் we are selling a plots. So it's completely and gated community resort.
O, okay. ம்.
So இது வந்து ஒரு 160 ஏக்கர்ஸ் ப்ராப்பர்ட்டிங்க.
ஓகே.
ஸோ இந்த இந்தியாவிலே one of the biggest project இது. ஸோ நம்மளோட விஷன் என்னன்னா 2030ல் we are vision. So இங்கே வந்து 1000 பேக்ஸ் சீட்டிங் ஸ்டே பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டியோட ரூம்ஸ் கொண்டு வரோம்.
ஓகே.
ஸோ அது போக 3000 பேக் சீட்டிங் கெப்பாசிட்டியோட ஒரு ஆடிட்டோரியம் நம்ம கொண்டு வரோம். ஸோ Coimbatore ல ஒரு சில ஆடிட்டோரியம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ ஒரு ஈவெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 3000 பீப்புள் வந்து ஒரு டைம் அகாமடேட் பண்ணுறதுக்கான ஆடிட்டோரியம்ஸ் இருக்கு.
ஓகே.
பட் ஸ்டேன்னு பார்க்கும்போது கிடையாது.
ம்.
அப்போ அந்த 3000 பேர் ஒரு 1000 பேர்ஸ் வந்து ஸ்டே பண்ணணும் அப்படின்னா நமக்கான ஃபெசிலிட்டிஸ் 2030ல் we are visions. இங்கே மட்டும் கிடையாது, நம்ம 100 ரிசார்ட்ஸ் வந்து நம்ம வந்து குளோபலாக வந்து நம்ம கொண்டு வரக்கான நம்மளோட விஷன்ஸ் நம்ம பிளான் இருக்கு.
ஆசம்.
ஸோ இந்த பிளாட்ஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பிளாட்ஸ் நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் ஓனர்ஷிப்ல நீங்கள் வந்துருவீங்க.
ஆமா. ஓகே.
ஸோ அந்த ஓனர்ல நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வில்லாஸ் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ நீங்கள் எப்போ வேணா நீங்கள் வந்து இந்த வில்லால நீங்கள் ஆஸ் அ ஓனராக நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். இட்ஸ் 100% நீங்கள் தான் ஓனர்ஷிப் அந்த வில்லா.
ம்ஹ்ம்.
இங்கே அதே மாதிரி இந்த பிளாட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் எடுக்கும்போது ஸோ எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு பர்சன்ஸ்க்கு வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு இருக்கும். ஒரு ஃபேமிலி ரெக்கரேஷன்ஸோட ஒரு டூரிசம் போகும்போது ஒரு டூரிசம் ஸ்பாட்ல நமக்கு இப்படி ஒரு வீடு இருந்தால் எப்படி இருக்கும்னு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ட்ரீம் இருக்கும்.
ஆமா. ம். கண்டிப்பா.
ஸோ அப்போ அந்த ட்ரீம் வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் எல்லாம் எங்கே வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். பட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே நம்ம வந்து ஹைலி பாசிபிலிட்டிஸாக நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ நீங்கள் போகிற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்டூ 3 to 4 times ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரியான பிளான் தான் இங்கே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ.
நம்ம அந்த Plots நீங்கள் எடுக்கும் போதும் நீங்கள் வில்லா எடுக்கும் போதும் it's purely and maintenance வந்து நீங்கள் 100% உங்களுக்கு இருக்காது.
Okay. Okay.
அதே மாதிரி இங்கே எவ்வளோ நாள் ஆஸ் அ ஓனராக நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம்.
Okay.
நீங்கள் இங்கே இன்வெஸ்ட் பண்ணதுக்கான ரிட்டர்ன்ஸ் நம்ம வந்துட்டு it's more than 4 times நம்ம ஆக்சுவலாக ரெகுலராக சிட்டிக்குள்ளே கிடைக்கிற இன்கம் விட இங்கே 4 டைம்ஸ் உங்களுக்கு வந்து ஜாஸ்தி கிடைக்கும்.
ஓகே. சோ நம்ம ரெசார்ட்ல புக் பண்ணணும் இல்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம மக்கள் யாராச்சும் நினைக்கிறாங்க அப்படின்னா யாரு காண்டாக்ட் பண்ணணும் பிரதர்?
நீங்கள் என்னையே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே.
என்னோட பேர் வில்சன், இங்கே பிஸ்னஸ் ஹெட்டாக இருக்க ஆக்சி வேலியில். என்னோட mobile number 9965181901, alternative number 7904324035.
Okay மக்களே, நம்ம இது வரைக்கும் ஆக்சி வேலி ரெசார்ட்டோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஒருவேளை நீங்க இங்க வந்து தங்கணும் இல்ல இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்க கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலே உடனே காண்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல மீட் பண்றேன். Stay tuned with Mighty Feathers.